அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. ஆடி மாதத்தின் இந்த பௌர்ணமி திதியானது மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க, அதிலும் குறிப்பாக அவசர பண தேவை உள்ளவர்கள், கொடுத்த பணம் திரும்பி வராமல் அதனால் சிரமத்திற்கு ஆளானவர்கள், அடகு வைத்த நகையை மீட்க முடியாதவர்கள், இந்த மூன்றே மூன்று எழுத்த உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை சந்திர பகவானையும் குபேரனையும் நினைச்சிட்டு எழுதணும். க்ளீம், அதாவது பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மந்திரங்கள்ல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இந்த மந்திரம் கருதப்படுது. உங்களுக்கு எந்த மந்திரமே தெரியலையா, எனக்கு சமஸ்கிருதத்துல எந்த மந்திரமுமே தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் பண ரீதியா இக்கட்டான சூழ்நிலை வருதோ அந்த இடத்துலயே உங்க உள்ளங்கையிலையும் இதை நீங்க எழுதலாம். க்ளீம் அப்படின்னு உங்களுடைய இடது உள்ளங்கையிலையும் எழுதி கைகளை மூடிட்டு இந்த பிரபஞ்சத்தை நினைச்சு உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைச்சிட்டு க்ளீம் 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 எனும் பீஜ மந்திரத்தை நீங்க உங்கள் வாய் அசைத்து சொல்லும் போது அதை பஞ்சபூதங்களோடு சேர்ந்து உங்களுடைய பண தேவையை நிச்சயமா பூர்த்தி செய்யும். அதிலும் குறிப்பாக இன்று மாலை நாலு ஐம்பத்தொன்னுக்குள்ள சொல்லுங்க. இல்லை அப்படின்னா அதன் பிறகு வரக்கூடிய சோடசக்கலை நேரம், அதாவது மூன்று ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா சோடசக்கலை நேரம் இருக்கு. அதாவது பண வசிய நேரம்னு சொல்லப்படுது, வரம் பர் தரும் நேரம்னு சொல்லப்படுது. இந்த நேரத்திலையும் இந்த மூன்று எழுத்தை நீங்க எழுதிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பணவசியம் உண்டாகும். பச்சை நிற பேனாவால எழுதுறது ரொம்ப சிறப்பு. நீங்க இருந்த இடத்துலயே எழுதலாம், பூஜையில் அமர்ந்து தான் எழுதணும் இல்லை, மாதவிளக்காக இருந்தா செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த பதிவு சம்பந்தமா ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி திதியில் யாக வேள்வியில் கலந்து கொள்ள விரும்பினாலும், வாராகி நாணயம் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த வார்த்தையை எழுதும்போது ஒரு முக்கியமான விஷயங்க, முழு நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையோடு செய்யற விஷயங்களுக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.